கும்பம். கும்பத்திற்கு குடும்பஸ்தானத்தில் போய் ஆறாம் இடத்த அதிபதி சந்திரன் போய் அமர்றதுனால இந்த வாரம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருக்கும். உங்களுடைய சொல் பலிக்காத வாரம் இது. யார்கிட்டையும் நீங்கள் அவசரப்பட்டு எதுவும் சொல்லக்கூடாது. இன்றைக்கு வா நான் பணம் தருகிறேன் என்றால் அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஒரு சொல்லு பலிக்காத ஒரு வாரம். எப்போதெல்லாம் சந்திரன் வந்து உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் போய் அமர்றாரோ அப்போ உங்களுக்கு வாக்காலேயே சில விஷயங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவார், உங்களை தொந்தரவு கொடுக்கின்ற ஒரு ஒரு அமைப்பை செயல்படுத்துவார். ஆகவே எவரிடமும் பேசும்போது கொஞ்சம் சற்று கவனமோடு இருக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்கும். ஏதாவது ஒரு கோபத்தில் தன்னை மீறி நீங்கள் சொல்கின்ற ஒரு சொல் ஒரு நல்ல நண்பரையும் மன கஷ்டத்துக்குள்ளாக்கி உங்களுக்கு இந்த வாரம் விரோதியாக்கும் என்பதால் நண்பர்கள்ட்ட கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நான் சொல்லுகின்ற பலன், வார ஆரம்ப நாளிலேயே ஆறுக்குடையவன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வாக்கில் கவனமாக இருங்கள். கோபத்தில் வரும்போது தான் என்ன பேசுகிறோம் என்பதை உணர்ந்து கொண்டு பேசினால் கும்பராசிக்கு இந்த வாரம் மிகச்சிறந்த நல்ல வாரமாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.